நண்பர்களே, sun electronics smart doctors என்ற சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த தடவை நம்ம ஆஃபீஸ்க்கு பார்த்தீங்கன்னா SAMSUNG 55 ultra HD TV ஃபால்ட்டுக்கு வந்திருக்குங்க. இதில் என்ன கேட்டிங்கன்னா பிளாங்கா இருக்கு. போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா பிளாங்கா இருந்தால் ரெடி பண்ணலாம்னு ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன். ஆனால் இது ரெடி பண்ண முடியாது. உள்ள லைட் எரியுது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உள்ள பிக்சல்ல எரிஞ்சு வெளியே வரைக்கும் எரிஞ்சிருக்கு பாருங்க. இந்த இடத்த ஃபோக்கஸ் பண்ணுங்க, வெளியே வரைக்கும் எரிஞ்சிருக்கு. இந்த மாதிரி எரிஞ்சு வந்ததுன்னா இதை வந்து நம்ம ரெடி பண்ண முடியாது. இதை வந்து நம்ம டிஸ்பிளே மாற்ற ஆகணும். இப்போ நம்ம அந்த டிஸ்பிளேவை மாற்ற போறோம், எப்படின்னு பார்ப்போம். ஓகே நண்பர்களே, போர்டில் பேனல் மாட்டியாச்சு, புது பேனல் மாட்டியாச்சு, டிஸ்பிளே மாட்டியாச்சு. வீடியோ பாருங்க. ஓகேவா? வேலை ஓகே, முடிஞ்சது. நான் டோரை போட்டு டோரை போடுவோம். ஓகே, பார்ப்போம். வேலை முடிஞ்சது. இந்த மாதிரி ஃபால்ட்டு 55 சாம்சங்கோ சோனியோ உங்க நண்பர்கள் வட்டாரத்துல இந்த மாதிரி ஒரு ஃபால்ட் இருந்துச்சுன்னா இந்த வீடியோ அனுப்புங்க, அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். மற்றபடி உங்களுக்கு எதுனாலும், அதாவது இந்த டிஸ்பிளே என்ன பிரைஸ், இந்த மாதிரி என்கிட்ட என்னோட பிராண்ட் இது என்ன பிரைஸ் வரும்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா எனக்கு பர்சனலாக மெசேஜ் பண்ணுங்க. இந்த ஸ்க்ரீன்ல இருக்க தெரியுற நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. நான் உங்களுக்கு எவ்வளவு ரேட்டு என்ன பிரைஸ்ங்கிற.